வணக்கம். வீட்டில் அழையா விருந்தாளியான கரப்பான் பூச்சியை பார்த்தால் அருவருக்காதவர்களே இல்லை. வெளியில் சென்றுவிட்டு வீட்டை திறக்கும் போது அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கும் கரப்பான் பூச்சியை பார்த்தால் கொலைவெறியே வரும். அந்த அளவுக்கு பாடாய்படுத்தும் கரப்பான் பூச்சிகளை அழிப்பதற்கு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரேக்கள் இருந்தாலும் அவற்றை சமையலறையில் பயன்படுத்த சிலர் தயங்குகிறார்கள். பூச்சிக்கொல்லி மருந்துகள் சமையல் பாத்திரங்கள் மற்றும் உணவுப் பொருட்களில் பட்டால் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். சில இயற்கை முறைகளை கொண்டு கரப்பான் பூச்சிகளை விரட்டலாம். வெள்ளரிக்காயின் தோல்களை ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்தால் அதிலிருந்து வரும் நாற்றத்திற்கு கரப்பான் பூச்சி வராது. பிரியாணி இலையை பொடியாக்கி கரப்பான் பூச்சி வரும் இடங்களில் தூவி விட்டால் அதன் மணத்திற்கு கரப்பான் பூச்சி வராது. பேக்கிங் சோடாவையும் சர்க்கரையையும் கலந்து கரப்பான் பூச்சி வரும் இடங்களில் தூவினால் சர்க்கரையையும் பேக்கிங் சோடாவையும் சேர்த்து சாப்பிடுவதால் கரப்பான் பூச்சி இறந்துவிடும். கரப்பான் பூச்சி வரும் இடங்களில் சோப்பு தண்ணீரை தெளித்து விட்டால் சோப்பு மணத்திற்கு கரப்பான் பூச்சி வராது. மேலும் இது போன்ற வீட்டு பராமரிப்பு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.